இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மை என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது, மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். மோசே மலையின் மேல் ஏறி அவன் அங்கே புசியாமலும் குடியாமலும் கர்த்தருடைய சமூகத்திலே தங்கியிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. 6 நாட்கள் எவ்விதமான ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. ஆனால் அவன் கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையோடு கூட காத்திருந்த ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். உபவாசத்தோடு கூட நாம் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர் என்பதை நாம் நிச்சயமாய் விசுவாசிக்கிறோம். ஆனால் அவர் எப்பொழுது பேசுகிறார் என்றால், மோசேயை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது 6 நாட்கள் அங்கே ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஜெபத்திலே பரிசுத்தத்தோடு கூட உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது, பொறுமையாய் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். அவர் உனக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அவர் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிக்கிறார் என்று வார்த்தை தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே பொறுமையாய் காத்திருப்போம். அவர் உங்களோடு கூட பேசுவார். அவர் உங்களுக்கு வேண்டியதை சொல்லுவார். அவர் நீங்கள் நடக்க வேண்டிய ஆலோசனை உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன்.